இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே நற்செய்தி வழியாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற செய்தி, நம்முடைய வாழ்க்கையில் இறைவனுடைய பிரசன்னமாக அல்லது இறைவனுடைய அன்பின் வெளிப்பாடாக ஒவ்வொரு நாளும் இந்த உலகிலே நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த குழந்தைகளை நாம் இறை ஞானத்திலும் கடவுள் பயத்திலும் வளர்ப்பதோடு அவர்களுக்கு தகுந்த வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை தான் இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். 19வது நூற்றாண்டிலே அமெரிக்காவில் ஒரு பெரிய சிறந்த வரலாற்று ஆசிரியராக இருந்தவர் தான் பிரான்சிஸ் சார்லஸ் ஆடம்ஸ் என்பவர். அவருடைய மகன், அவருடைய பெயர் பரூக் ஆடம்ஸ். இந்த இரண்டு பேருக்குமே ஒரு குணம் உண்டு. பொதுவாக வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த நாட்குறிப்பு, டைரி எழுதக்கூடிய பழக்கமானது இருக்கிறது. எனவே ஒரு நாள் அந்த தந்தை பிரான்சிஸ் ஆடம்ஸ் என்பவர் தன்னுடைய மகனோடு அருகில் இருந்த ஒரு ஏரிக்கு மீன் பிடிக்க போகிறார். எனவே அந்த அனுபவத்தை பற்றி அந்த நாட்குறிப்பில் எழுதுகிற போது, இந்த நாள் என்னுடைய வாழ்வில் மிக மோசமான நாள், வேஸ்ட் ஆஃப் டைம் என்று அவர் எழுதியிருந்தார். ஆனால் அதே நாளிலே தன்னுடைய மகன் பரூக் ஆடம்ஸ் அவர் தன்னுடைய நாட்குறிப்பில் எழுதுகிற போது, இந்த நாள் என் வாழ்நாளில் மிக மிக மறக்க முடியாத ஒரு நாள், ஏனென்றால் என் தந்தையோடு நான் மீன் பிடிக்க சென்றேன் என்று அந்த மகன் அவருடைய அனுபவத்தை அந்த நாட்குறிப்பில் எழுதியிருந்தார். அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டு பேருடைய அனுபவங்களை வைத்து நாம் பார்க்கிற பொழுது, ஒரு குழந்தை அவருக்கு எல்லாமே தன்னுடைய தந்தை தான், அவர்தான் மிக சிறந்த ஒரு கதாநாயகன். எனவே முழுவதுமாக ஒரு குழந்தை தன்னுடைய பெற்றோரை, அதிலும் குறிப்பாக தந்தையை அதிகமாக அன்பு செய்து அவரை எந்த அளவு நேசிக்கிறார் என்பதுதான் இந்த நிகழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இயேசுனுடைய அந்த பணி வாழ்வில் பார்க்கிற பொழுது சிறு பிள்ளைகள் மேல் இயேசு கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு கொண்டு வராங்க. ஆனால் சீடர்களோ அவர்களை அதட்டுகிறார்கள். பொதுவாக யூத சமுதாயத்திலே குழந்தைகளும் அதே போல பெண்களும் கணக்கிலே எப்பொழுதும் எடுத்துக்கொள்ளப்படாத ஒரு நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு பிறவிகளாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அது நற்செய்தியே நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. அந்த புதுமையிலே அப்பம் பலுக செய்கின்ற புதுமையில் பார்க்கிற போது பெண்கள் சிறுவர் நீங்களாக அப்படி என்று சொன்னால் அங்கே அவர்கள் கணக்கெடுப்புக்கே அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட ஆண்டவர் இயேசுவிடம் வருகிற போது அந்த மரபுகளை எல்லாம் உடைத்தெறிந்து இந்த சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், இத்தகையோருக்கு தான் விண்ணரசு உரியது என்று மிக மேன்மையான ஒரு முதலிடத்தை அவர் கொடுக்கின்றார். ஏனென்றால் பசு மரத்தில் பதிந்த ஆணி போல அந்த குழந்தை பருவம் என்பது குறிப்பாக அவர்கள் பார்க்கக்கூடிய வயதில் படித்து கற்றுக்கொள்வதை விட பார்த்து பார்த்து கற்றுக்கொள்வது மிக அதிகமாக இருக்கிறது. எனவே தான் தொடக்கத்தில் சொன்னது போல இந்த உலகிலே ஒவ்வொரு பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் தொடர்ந்து கடவுள் இந்த உலகை அன்பு செய்கிறார் என்பதனுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. எனவே இறைவனுடைய அன்பு வெளிப்பாடாக நமக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த குழந்தை செல்வங்களை இறைஞானத்தில் வளர்த்தெடுப்பது நம் ஒவ்வொருவருடைய கடமையாகும். அடிக்கடி நான் சொல்வது, நாம் அந்த திருமண வார்த்தை பாட்டிலே திருமணத்திலே கணவன் மனைவி உங்களுடைய கைகளை பிடித்து கொண்டு இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறோம். அந்த வாக்கை நாம் வாழ முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்பாக, திருமணத்திற்கு முன்பாக ஓலை எழுதுகிற ஒன்று இருக்கிறது. அதில் ஒரு பெரிய கேள்விகள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஏறக்குறைய 21 கேள்விக்கு மேலாக அங்கே இருக்கிறது. அதிலே ஒரு கேள்வி, உங்களுக்கு பிறக்க போகக்கூடிய குழந்தைகளை கிறிஸ்துவின் நெறியில் வளர்ப்பது உங்களுடைய கடமை, இதை உணர்கிறீர்களா என்று சொன்னபோது நாம் அது புரிகிறோமோ புரியவில்லையோ ஆம் என்று சொல்லுகிறோம். எனவே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த குழந்தை செல்வங்களை வளர்த்தெடுப்பதும் நம்முடைய தலையாய கடமை என்பதை நாம் உணர வேண்டும். அவ்வாறு உணர்ந்து இறை ஞானத்திலே கொண்டு வந்து வளர்க்க வேண்டியது நம்முடைய முழு முதல் கடமையாக இருக்கிறது. எனவே வளர்கிற இந்த பருவத்தில் நாம் அதீதமான அன்பு பாசம் என்ற பெயரிலே அந்த பிள்ளைகளை நாம் வளர்த்துவிட்டு காலம் கடந்த பிற்பாடு கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பயனற்றது. இப்பொழுது கொடுக்கக்கூடிய அதீதமான அன்பு பாசம் பிள்ளையை பிறகு ஒரு ஆபத்தில் நம்மை கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவே கண்டிக்கக்கூடிய நேரத்திலே கண்டியுங்கள், தண்டித்து திருத்துங்கள். கடவுளுடைய பிள்ளைகளாக வளர்த்தெடுப்பது பெற்றோராகிய நம் கடமை. குழந்தைகளுடைய மனம் வேறு, அவர்கள் எல்லாவற்றையும் யதார்த்தமாக இயல்பாக நம்பக்கூடியவர்கள். எனவே இந்த நவீன காலத்திலே குழந்தை செல்வங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய மிக மோசமான ஒரு சூழல் இன்றைக்கு சமுதாயத்தில் அதிகமாக பாதிக்கப்படுகிறவர்களும் குழந்தைகள் தான். எனவே அந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை பொறுப்பு இன்றைக்கு நிறைய இருக்கிறது என்பதையும் நாம் உணர வேண்டும். எனவே நம்மிடம் ஒப்படைத்த அந்த குடும்பத்தை எவ்வாறு இயேசு மரி சூசை அவருடைய வாழ்க்கையை பார்க்கிற போது இந்த சனிக்கிழமையிலே அன்னையினுடைய அருள் தலத்தில் இருக்கிறோம். எனவே அந்த குழந்தை இயேசுவுக்கு வந்த எவ்வளவு வேதனை, சோதனை, அவருடைய உயிருக்கு ஆபத்து என்பதை எல்லாம் பார்க்கிறோம். அந்த நேரத்திலே அந்த திருக்குடும்பம் எப்படி செயல்பட்டார்கள்? எப்பொழுதெல்லாம் எதுவுமே நம்முடைய சூசையப்பருக்கு நேரடியாக சொல்லப்படவில்லை, எல்லாம் கனவில் எச்சரிக்கப்பட்டதுதான். எனவே எச்சரிக்கப்பட்டவன் குழந்தைக்கு ஆபத்து, எகிப்து தூக்கி கொண்டு ஓடிப்போ, ஏரோது குழந்தையை கொல்ல தேடுகிறான், உடனடியாக தூக்கி கொண்டு ஓடுகிறார். பிறகு எகிப்திலிருந்து நீ நாசரேத்துக்கு வா என்று சொன்ன போதெல்லாம் சூசையப்பரும் அன்னை மரியாளும் இந்த திருக்குடும்பம் அந்த குழந்தையை பாதுகாப்பதிலே அதீதமான அக்கறையை எடுத்துக்கொண்டார்கள். அந்த ஒரு கடமை உணர்வு பெற்றோராகிய நம் எல்லாருக்குமே இருக்க வேண்டும். எல்லாருமே சிறப்பாக தான் செயல்படுகிறோம். ஆனால் பல நேரத்தில் இந்த அதீதமான அன்பு பாசம் இன்றைக்கு நம் கண்ணை மறைத்து கொண்டிருக்கிறது. எனவே காலம் கடந்தாலும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் 70-80களில் மாணவர்களாக இருந்திருக்கிறோம். ஆனால் நாம் பெற்றுக்கொண்ட அந்த கண்டிப்பு இன்றைக்கு நம் பெற்றோராக இருந்து கொண்டு பிள்ளைகளுக்கு கொடுப்பதில் தவறுகிறோம் என்பதுதான் நிதர்சன உண்மை. எனவே அதீதமான அன்பும் பாசமும் ஆபத்து. கண்டிக்க வேண்டிய நேரத்திலே கண்டித்து பிள்ளைகளை இறை ஞானத்தில் வளர்த்தெடுக்கக்கூடிய பெற்றோராக இருக்க நாம் தொடர்ந்து முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவனை சினம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.